மக்களே, ஆசையால் அலைபாயும் மனதிற்கு நிம்மதியை தரும் கதை இது. ஒரு பெரிய ஆற்றங்கரை பக்கத்தில் ஒரு நகரம் இருந்தது. இவன் லியான், ஒரு இளம் வணிகன். அவனிடம் நிறைய செல்வம் இருந்தது. ஆனால் மனமோ எப்போதும் அடுத்தவர் உதவியை நாடுவது, அடுத்தவர் வழிகாட்டுதலுக்காக காத்து கிடப்பது என்றிருந்தது. அதே ஆற்றங்கரையில் ஒவ்வொரு நாளும் ஒரு வயதான மீனவர் அமைதியாக வலை வீசிக் கொண்டிருப்பார். அவர் தன் தேவைக்கு மீன் பிடிப்பார். மற்ற நேரம் முழுவதும் கரையிலேயே அமர்ந்து இயற்கையை ரசிப்பார். ஒரு நாள் அந்த இளம் வணிகன் மீனவரிடம் ஓடிச் சென்று, நீங்கள் இங்கேயே ஏன் இருக்கிறீர்கள்? நீங்கள் உழைப்பது உண்மை. ஆனால் இந்த சிறிய மீன்பிடிப்பை மட்டும் நம்பி வாழலாமா? ஒரு பெரிய படகு வாங்கி ஆழமான கடலுக்கு சென்று நிறைய மீன்கள் பிடித்து விரைவிலேயே ஓய்வு எடுக்கலாமே. அந்த படகு வாங்க நான் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன் என்றான். மீனவருடைய சிரிப்பு அந்த காலை சூரியனைப் போல பிரகாசமாக இருந்தது. அவர், மகனே, நீ என்ன நினைக்கிறாய்? நான் எதற்காக இன்னும் படகு வாங்க வேண்டும்? பெரிய பெரிய மீன்களைச் சேர்த்து பெரும் பணத்தை சம்பாதித்த பிறகு நான் அடையப் போவது எது? ஓய்வுதானே. நான் இப்போதே ஓய்வில் இருக்கிறேன். என் தேவைகள் குறைவு. என் அன்பான மனைவி, பிள்ளைகள், என் பேர பிள்ளைகளுடன் நான் இப்போதே மகிழ்வுடன் இருக்கிறேன். படகும் பெரிய வீடும் என்ற கவலையை என் தலைக்கு மேல் சுமந்து பிறகு நிம்மதியை நான் தொலைக்க தயாராக இல்லை என்று கூறி படகிலிருந்து ஒரு சிறிய மீனை எடுத்து வணிகனின் கையில் கொடுத்து, மகனே, நினைவில் கொள், நம் வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படுவதை மட்டும் போதும் என்று அறிந்து கொள்வதுதான் உண்மையான செல்வம். அடுத்தவர் உதவியை நம்பாமல் உன் சொந்த உழைப்பையும் ஞானத்தையும் நம்பி இந்த வாழ்க்கையை நீ ரசிப்பதுதான் உண்மையான நிம்மதி என்று கூறி இந்த கதையை முடித்தார்.